வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி முருங்கைக்கீரை பொரியல் தான் பண்ண போகிறோம். அதுக்கு 2 காஞ்ச மிளகா, பூண்டு, சீரகம் சதைச்சி எடுத்துக்கணும். 2 பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன், கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு பொரிஞ்சோன்னு உளுந்தம்பருப்பு, அது கூட கருவேப்பிலை, கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், சீரகம், பூண்டு, காஞ்ச மிளகா போட்டு நல்லா வதக்கிக்கணும். இந்த அளவு வதக்கினா போதும். இதுக்கப்புறம் முருங்கைக்கீரை ஒரு கட்டு எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் எடுத்து போட்டுக்கலாம். போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். முருங்கைக்கீரை போட்டு வதக்கும் போதே சுருங்கிரும். அதுக்கப்புறம் ஒரு மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். தண்ணி ஊற்றக்கூடாது, தண்ணி ஊற்றாமல் வேக வச்சுக்கலாம். இந்த மாதிரி வெந்தால் போதும். இதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு அதையும் கிளறி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் மூடி வைக்கக்கூடாது. தேங்காய் துருவல் தேவையான அளவு சேர்த்துக்கலாம். சேர்த்து அதையும் பரட்டி விட்டுடலாம். தேங்காய் துருவல் போட்டு ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விடணும். நல்லா கிளறி கிளறி விட்டணும். இப்போ ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். டேஸ்டியான முருங்கைக்கீரை பொரியல் ரெடி.